வணக்கம் ரோலே.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி என்ன இது எது மயக்கம் தயக்கம் எதுவும் வருதோ?
என்ன மாதிரி என்ன மயக்கம் தயக்கம் என்ன, மாலை நேரத்தில் திடீரென்று ஒரு பொழுது சாயிர நேரத்தில் டீ ஒன்று குடிச்சு கொண்டு கதைச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம் ஒரு ஒரு டீ ஒன்று அடிச்சிட்டு
என்ன விசேஷம் இப்போ? என்னதை பற்றி கதைக்க?
ஊரில் என்ன பிரச்சனை இல்லைவா இப்போ?
என்ன பிரச்சனை?
என்ன ஜொலியா தெரியுது இப்போ? காய்ச்சல் ஒன்று வருது தெரியும் உனக்கு? உது அடே உதுவோலே அப்டேட் பண்ண கூடாவா?
காய்ச்சலா?
சும்மா மூளையில ஒன்றும் நாட்டில் நடக்கிறத தெரிஞ்சிருங்கோ. சும்மா ரோட்டு வழியே போனவங்களோட தெரியாதேங்கோ.
என்ன காய்ச்சல்?
அப்படியே மர்ம காய்ச்சல் பேப்பரோட வாசிங்கோ. பேப்பரில் பார்த்தா ஒரே மர்ம காய்ச்சல் கிடக்கு. ரேடியோவில் சொல்லுது, காலமையில் சூரியன் செய்தியை கேளுங்கோ, இரவையில் சத்தி டிவி எட்டு மணிக்கு போகுது.
ஆ
நாடகங்களை விட்டுட்டு செய்திகளை பாருங்கோ.
என்ன?
மக்களுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
இந்த காலங்களில் கொஞ்சம் மழை காலங்கள்னா வருத்தம் வரும்.
அட ஆ ரைட் ரைட். அந்த எலி காய்ச்சலோ புலி காய்ச்சல்?
ஓ எலிக்காய்ச்சல்னு சொல்லி போடாத, எலிக்காய்ச்சல்னு நம்பப்படலாம், சந்தேகப்படுது.
ஆஹா
இப்போ மர்ம காய்ச்சல் அதுதான் தலைப்பு.
ஆஹா
இது மர்ம காய்ச்சல்.
மர்ம காய்ச்சல். என்ன காய்ச்சலண்டு
மர்மம்னா என்னன்றே தெரியல. காய்ச்சல் வருது, சுவாசிக்க கஷ்டப்படுதுனமாம்.
ஆக்கள் போகுது என்ன
ஆக்கள் போயினோம், ஏழு பேர் செத்துட்டோம் வடக்கில்.
கூடுதலாக வடமா?
முல்லத்திலே ஒன்று, யாழ்ப்பாணத்திலே ஆறு, அதுவும் வல்லப்பாலத்துக்கு அங்கால வடமராட்சியிலே ஆறு.
ம் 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 ம்
சரியோ? மற்றது அவ்வளோ பேர் தானே, பரவாயில்ல ஏழு தானே என்று யோசிக்கக்கூடாது.
ஆ ஆ
கணக்கு ஆதிபதியிலே படுத்திருக்கணும், கஷ்டப்பட்டு சுவாச பிரச்சனை எல்லாம் வருது, சக்தி வருதான்.
ஆ ஆ
அப்போ காய்ச்சல் தானே, அது இந்த மழைக்கு அது வைரஸ் காய்ச்சலாக தான் இருக்குமென்று யோசிக்காதீங்க தயவு செய்து.
ஓ ஓ
எங்களை நாங்கள் தான் காப்பாற்றணும்.
முதல் வந்து ஒரு மூன்று நாள் மட்டும் வெயிட் பண்ணுவீங்க. இப்போ அப்படி இல்லை, உடனே போங்க.
மூன்று நாள் வேண்டாம், வந்தால் உடனே அரசு ஆஸ்பத்திரி போங்க.
ஆ ஆ ஆ
மினக்கட்டு பிரைவேட் வழியே மினக்கடாதீங்க.
ம் ம் ம்
மினக்கட்டு பிரைவேட்டில் மினக்கட்டு அங்கே ரெண்டு நாளைக்கு மருந்து குடிச்சு அது உற்றத்து பேந்து பெரிய ஆஸ்பத்திரியில் போய் அவன் டாக்டர் மாதிரி பேசுவணும். ஏன் இவ்வளோ அனுமதி அது நியாயம் கிடக்கு இல்லையோ? நேராக போட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வலு கவனமாக இருக்கணும். ம மற்ற தளங்கள் மாதிரி விரட்டி விடுவோமே, இப்படி விரட்டு. மர்ம காய்ச்சல், மர்மம், மர்மம் நிலவுகிறது, மக்களே கவனம்.
மர்மம். ஓ ஓ ஓ ஓ ம் கவனம், அவதானமாக இருங்கோ. என்ன?
அப்படியெல்லாம் நாங்கள் விரட்ட மாட்டோம் சரியோ?
<laughs>
ஒன்றும் பயப்படாதேங்கோ, ஆனால் கவனமாயிருங்கோ.
ம் ம் ஓ ஓ ஓ சரி.
கவனம் இருந்தால் சரி. கவனமாக காய்ச்சல் இருந்தால் டக்குனு போய் மருந்து எடுங்கோ.
சும்மா வெறுங்காலோட வீடுகளில் அந்த தண்ணிக்கெல்லாம் நடந்துறியா?
ஓ என்ன சொல்லுங்க, எலி தானே, எலி பொந்துக்கள் கூட அந்த விவசாயங்கள் தோட்டங்கள் செய்கிற சதுப்பு நிலம் வழியே தான் கூட அந்த விவசாயிகள் போய் என்ன கால் புதையுமல்லோ, கால் புதையக்க அந்த சேத்துகளுக்கு அந்த எலியின் யூரின் என்ன சலம்னு சொல்லுவோம் என்ன, ஓ அதால அந்த கிருமிகள் இருந்து இன்ஃபெக்ஷன் ஆக்குதுன்னு தொ தொற்ற ஒத்துக்கொள்ளாமல் காய்ச்சல் வருதான்.
ஓ ஓ ம் பட்ட ஓ ஓ ஓ
சரியோ?
ஆஹா
மற்றது இந்த வெள்ளங்களில் இந்த இந்த கால்நடைகள் இந்த உண்ணிகள் எல்லாம் கலண்டு விழுந்து அந்த உண்ணிகள் வெள்ளத்தோட வந்து ஒளிய திரியும். அப்போ புள்ளைகளை விட்டு ஆக்களை விட்டால் அது என்ன செய்யும், காலில் ஏறி கடிக்கும்.
ஆ ஆ
உண்ணி காய்ச்சல் மாறதுண்டு.
ம் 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 ம்
மனுஷனுக்கு எல்லா தலையும் அழிவுதராப்பா. பாரு, உண்ணி காய்ச்சல், பறவை காய்ச்சல், பண்டி காய்ச்சல், எலி காய்ச்சல், அப்ப இனி எல்லாமே வந்து இனி நாய் காய்ச்சல், பூனை காய்ச்சல் எல்லாம் வரும்.
ம் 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 எல்லா மிருகமும் வந்துட்டுது.
கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கணும். ம்.
என்னென்னா மனுஷன் சாப்பாட்டு பிரச்சனைகள் எங்கண்ட உடம்புல சத்து இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை.
நோய் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை.
சின்ன சின்ன என்ன பிரச்சனையாலே உடனே வருத்தம் வந்து இப்போ நாங்கள் நேரத்துக்கு கடவுள் கூப்பிடக்கும் போது நாங்களே போய் சேர்றோம்.
போய் சேர்றோம்.
அங்கே ம்
வீட்டில் கூடுதலாக அந்த என்ன சொல்கிறது, அந்த மிருகங்களை வளர்க்குற ஆக்களும் கவனமாக இருங்கோ.
வளர்க்குறார்கள் கவனமாக இருங்கோ. அலைஞ்சு கிளஞ்சு எல்லாம் கவனம்.
ம்
இப்போ கொஞ்சம் காலைக்கு இருந்து அலைஞ்சு கொஞ்சம் கொண்டு தெரியாதீங்கோ.
ம் ம்
நாய்க்குட்டியை தூக்கி வச்சு கொஞ்சாதீங்க இல்லையே, பூனை குட்டியை தூக்கி கொஞ்சுறது அதுகளெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும்.
ம் ம் கவனமாக இருங்க. ம் ம் ம்
வயது போனாக்கள் வீட்டில் இருக்க கொஞ்சம் கவனமாக இருங்கோ.
ம் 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 ம்
சரி, வயது போனாக்களையும் கொஞ்சம் என்ன செய்யணும், கவனத்தில் எடுத்து குழந்தை பிள்ளைகளை குழந்தை வயது போனாக்களும் குழந்தை பிள்ளைகளும் ஒன்றுவா ரெண்டும் சொல்லு கேட்காது.
ம் ம்
ரெண்டு பேரும் தாங்க நினைச்ச செய்யணும். அப்போ அதுக்கு தக்க மாதிரி நாங்கள் அவையை சினக்காமல் கவனமாக அவையை க கவனிக்கணும் இல்லையே.
ம் ம் ஓ ஓ கட்டாயம் கவனம் கவனமாக.
ஓ நீ எல்லாத்துக்கும் தலையை தலையை மண்டையை மண்டையை ஆட்டு, நான் சொல்ல ஒன்றும் செய்யாத.
ஓ ம் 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 <laughs> ம் ம் ம்
ஆ மக்களுக்கு இதோட செய்து போடணும். சரியோ, நாங்களால் இயன்றதை நாங்கள் சொல்கிறோம். ஆகவினால் மக்களே தயவு செய்து கவனமாக இருங்கோ. பனடோல் போடுறதை விட்டுட்டு நேரடியாக அரசு ஆஸ்பத்திரி போய் எங்களை நாங்கள் காப்பாற்றணும்.
ம்
சரியோ, சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
என்று சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.